என்னோட பேர் வனிதா. என்னோட அப்ளைன் பேர் வந்து சுதா சிஸ்டர். ஸ்டார் டைரக்டர் வந்து ரிஸ்வானா மேம். இப்போ வந்து நான் ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கேங்க சார். இப்போ வந்து நான் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எத்தனை பேர்த்த சேர்த்து விட்ருக்கீங்க, எத்தனை பேர் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க சார். அதுக்கு நான் எப்படிங்க சார் பதில் சொல்கிறது?
சரி, ஓகே. இங்க பாருங்க. நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, இப்ப நீங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க உங்களோட ஃபிரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்னா அப்படிதான் கேட்பாங்க. அப்ப நீங்க அவங்க வீடியோ பார்த்துட்டாங்க அப்படின்னா, உடனே நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்களே நிறைய அவங்க கூட பேசக்கூடாது. நிறைய பேசக்கூடாது. எப்பயுமே உங்களுக்கு மேல இருக்கிறவங்க கூட கான்டாக்ட், நமக்கு தெரிஞ்சவங்கள எப்பயுமே நம்ம கூடவே அ நம்ம வள நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம அவங்க கூட நம்ம கூட இருந்திருக்காங்க, ஸ்கூல் படிச்சிருக்காங்க, காலேஜ் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாரி இருக்கிறவங்க, நம்ம நம்மகிட்ட அதிக அட்வான்டேஜ் இருக்கும். அவங்களுக்கு வாய்க்கு வந்தது நம்மள்ட்ட கேட்பாங்க. ஓகேவா? அந்த மாரி ஆட்கள எப்பயுமே எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, நம்மளோட அப்ளைன் அவங்க அவங்கள்ட்ட தான் சொல்லி அவங்க மூலியமா தான் பேசணும். அவங்க தான் பேசுவாங்க. ஓகே, இப்ப இந்த மாரி வந்து கேட்கறாங்க அப்படின்னா, நான் இந்த மாரி இனிஷியல் டேஸ்ல என்ன என்கிட்ட கேட்டவங்களுக்கு நான் என்ன என்ன மாரி பதில் சொன்னேன் அப்படின்னா, சரி ஓகே. இப்ப நீங்க வந்து நாளைக்கு சேர்றீங்க. சேர்ந்துட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர அடுத்த நாள் இன்வைட் பண்றீங்க. அவரு சேரணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நீங்க உங்களுக்கு கீழ சேர்த்தறதுக்கு ட்ரை பண்றீங்க. அப்படி கூப்பிடும்போது அவர் வந்து உங்கள்ட்ட வந்து, நீ எத்தன பேர சேர்த்திருக்க? எவ்வளவு சம்பாரிக்கிறேன்னு கேட்டாருன்னா நீ என்ன சொல்லுவ? இல்ல நான் இப்ப தான் சேர்ந்தேன். அதே தான் நானும் சொல்றேன். நானும் இப்ப தான் சேர்ந்திருக்கேன். கண்டிப்பா நான் சம்பாரிப்பேன். இப்ப தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்படின்னு சொல்ல வேண்டியது தான். அதனால வந்து இந்த மாரி வந்து கொஸ்டின்ஸ் வந்து அ நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டா பதில் சொல்லுங்க. தயங்கிக்கிட்டு, யோசிச்சுக்கிட்டு, ஐயோ பொய் சொல்ல, அதாவது நமக்கு இன்கம் இல்ல. ஆ நம் நம்ம இன்னும் இதுல சம்பாரிக்கல. அப்ப நம்ம சம்பாரிக்கிறோம்னு சொன்னா தான் அவங்க சேருவாங்களோ? அதுக்காக என்ன நம்ம பொய்யா சொல்ல முடியும்? ஓகேவா? இல்லையே. அதாவது உண்மைய கா பயப்படாம சொல்லுங்க. கான்ஃபிடென்ட்டா சொல்லுங்க. உங்களோட பேச்சுல இருக்கிற கான்ஃபிடென்ட் தாங்க அவங்களுக்கே நம்பிக்கைய குடுக்கும். அவங்களும் சேரணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா?